அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பெரியவர்கள் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், ஊருக்குத்தான் உபதேசம் அது உனக்கில்லையடி என்பதைப் போல அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் அண்மைய சில நாட்களாக இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு இயற்கையும் பல்வேறுபட்ட அதிர்ச்சிகளை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய மிகப்பெரிய ஒரு டேங்கர் கப்பல் நடுக்கடலில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய கடற்படை தளபதி வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்கள், இது சார்ந்து பிராந்திய அரசியலில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் மிக கொடூரமான இனப்படுகொலையை செய்த போது அங்கு குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், கல்லூரிகள், அகதி முகாம்கள், அகதி முகாம்களையாக மாற்றப்பட்ட ஐநா பள்ளிகள் அனைத்தும் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சுக்குள்ளாக இருந்தது. அதாவது காசாவில் எந்த ஒரு இடமுமே பாதுகாப்பில்லை என்று சொல்லும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய வெறியாட்டம் அங்கு நடைபெற்றிருந்தது. இதில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்போது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மனிதாபிமானம் மிக்கவர்கள், இது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள் என்பதற்கு அப்பால் இந்த இனப்படுகொலையை கண்டு வெகுண்டொழிந்த மனிதநேயம் மிக்க மனிதர்கள், மனிதாபிமானம் மிக்கவர்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலகம் முழுவதும் மிக பெரும் போராட்டங்களை நடத்தினார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவு இராணுவ உதவியை செய்த அமெரிக்காவிலும் கூட இந்த போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றன. அந்த போராட்டங்களில் அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய போராட்டங்கள் மிகப்பெரிய திருப்புமுனையை அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருந்தது. ஒரு நாள் இரண்டு நாட்களாக ஆரம்பித்த போராட்டம் இஸ்ரேலினுடைய வெறியாட்டம் உச்சமடைந்த போது போராட்டங்களும் அங்கே உச்சமடைந்திருந்தன. குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய செயற்பாடுகளை ஸ்தம்பிக்க செய்து பல்கலைக்கழக மாணவர்கள், அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் மிகப்பெரிய அளவில் ஒன்று திரண்டு பேரெழுச்சியாக பாலஸ்தீனர்களை காப்பாற்றுங்கள், காசாவை காப்பாற்றுங்கள், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என மிகப்பெரிய போராட்டங்களை செய்தார்கள். இதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த மாணவர்களின் போராட்டம் தொடர்பான பல செய்திகளை நாங்கள் இந்த பதினைந்து மாதங்களில் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, அதாவது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களினுடைய ஒருங்கிணைப்பாளரான மஹமூத் ஹலீஸ், ஆனால் இவர் அமெரிக்காவிலுடைய ஒரு நிரந்தர குடியுரிமை பெற்ற ஒரு மாணவர், பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனை ஐசிஇ, அதாவது அமெரிக்காவினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு பிரிவு கைது செய்து காவலில் வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவரை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கப்பட்டிருப்பதோடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்கள் அனைவரும் ஹமாஸுக்கு ஆதரவானவர்கள், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களுடன் தொடர்பு பட்டவர்கள் என பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட, ஏனெனில் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை முற்றாக துண்டிப்பது, மக்களின் ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை அடக்குவது, பல்வேறுபட்ட விடயங்களை நோக்கமாக கொண்டு மஹமூத் ஹலீல் கைது செய்யப்பட்டார். அவரை நாடு கடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிப்பதற்கு அமெரிக்க நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் அதை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்பது ஒரு ஆறுதலான விடயம். இது குறித்து ட்ரம்ப் பதிவிடும் பொழுது இது ஆரம்பம்தான், இன்னும் பலர் பாலஸ்தீன ஆதரவாளர் போராட்டங்களை நடத்துபவர்கள் அமெரிக்கா முழுவதும் கைது செய்யப்படுவார்கள், அவர்களுடைய விசாக்களை ரத்து செய்வோம், அவர்களுடைய கிரீன் கார்டுகளை ரத்து செய்வோம் என கூறியிருக்கின்றார்கள். இன்று இந்த மாணவனின் உடைய கைது நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்கா முழுவதும் மிக பெரும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இதில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர்கள், இஸ்லாமிய மாணவர்கள் என்பதை கடந்து மனிதநேயம் மிக்க அமெரிக்க குடிமக்களை பலர் இது தவறான முன்னுதாரணம் என மிக பெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஐசியினால் கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆதரவாளர் மஹமூத் கலீலை கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் பட்டதாரியை நாடு கடத்துவதை நீதிபதி தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். உலகளவில் ஈரான் குறித்து, வடகொரியா குறித்து, ரஷ்யா குறித்து, சீனா குறித்து அங்கு பேச்சு சுதந்திரத்தை தடுக்கின்றார்கள், கருத்து சுதந்திரத்தை தடுக்கின்றார்கள், மக்களுடைய ஜனநாயக போராட்டங்களுக்கு இடமளிப்பதில்லை, மக்களுடைய ஜனநாயக ரீதியிலான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கு இடமளிக்கவில்லை என வார்த்தைக்கு வார்த்தை ஈரானையும் சீனாவையும் ரஷ்யாவையும் தன்னுடைய எதிரி தேசங்களையும் குற்றம் சுமத்தி வரக்கூடிய அமெரிக்கா தற்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றது? எந்த விதமான வன்முறையிலும் ஈடுபடாத, எந்த விதமான ஒரு அநியாய செயல்களிலும் ஈடுபடாத, எந்த விதமான ஒரு ஆயுத ரீதியிலான நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் அங்கே கொல்லக்கூடிய சகோதர பாலஸ்தீனர்களின் படுகொலையை நிறுத்துங்கள், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், இனப்படுகொலையாளிக்கு கொடூரமான ஆயுதங்களை கொடுக்காதே என ஜனநாயக ரீதியில் போராடியவர்கள், ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு ஆதரவானவர்கள், அவர்களுடைய தொடர்பட்டவர்கள் என பொய் குற்றச்சாட்டுக்கள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டு பொய் வழக்குகள் போடப்பட்டு அவர்களை சிறையில் அடைப்பது, இதுதான் அமெரிக்காவினுடைய ஜனநாயகமா? அமெரிக்காவுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நண்பர்கள் அமெரிக்கா மனித உரிமைகள் குறித்து அதிகம் பேசிக்கொள்கின்றார்கள், அவர்கள் மிகப்பெரிய அளவில் மனித உரிமைகளை நிலைநாட்டுகின்றார்கள் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் இதற்கான பதிலை நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும் என தெரிவித்துக் கொண்டு, அமெரிக்காவில் குறிப்பாக எலன் மஸ்க் மற்றும் அவருடன் இருக்கும் பலர் பேச்சு சுதந்திரம் குறித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எக்ஸ் தளம் கூட பேச்சு சுதந்திரத்தை தடை செய்வதில்லை, எந்த ஒரு பதிவுகளையும் நாங்கள் அங்கே அனுமதிப்போம் என்றெல்லாம் கூறக்கூடியவர்கள் ட்ரம்பினுடைய அமெரிக்க அரசினுடைய இந்த நடவடிக்கைகள் குறித்து என்ன சொல்ல போகின்றார்கள்? அதுதான் ஊருக்கு உபதேசம் உனக்கில்லையடி என்பதைப் போல பேச்சு சுதந்திரத்திற்காக பாலஸ்தீனர்களுக்காக அமைதி வழியில் போராடிய மாணவர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய புதிய நீதிமன்றம் இந்த புதிய ஆட்சியினுடைய நடவடிக்கைகளுக்கு தடை விதித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நடவடிக்கைகள் எதுவரை செல்லப் போகின்றன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இன்று ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக இந்த மாணவனுக்கு ஆதரவு தெரிவித்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான், ரஷ்யா, சீனா இடையிலான பாதுகாப்பு பெல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டு கடற்படை பயிற்சிகள் குறித்து நாங்கள் நேற்றைய தினம் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புகின்றார். ஈரான், ரஷ்யா, சீனா குறித்த கடற்படை பயிற்சிகள் குறித்து நீங்கள் கவலைப்படுகின்றீர்களா, இது அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலா என்று. அவர் நோ நோ, இல்லை இல்லை, அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, நாங்கள் அதை விட பலமாக இருக்கின்றோம் என்று ஒரு ஏளனமாக பதிலளித்திருந்தார். இன்று ஈரானின் உடைய கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் ஷாஹராம் இரானி அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா ஈரான் கடற்படை குறித்தும் ஈரானினுடைய கூட்டாளிகள் அதாவது ரஷ்யா, சீன கடற்படைகளின் பலம் குறித்தும் தவறாக மதிப்பிட்டிருக்கின்றார்கள். பிழையான கணிப்புகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிராந்தியத்தில் ஈரானினுடைய நலன்கள் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால், ஏனெனில் ஈரான் எண்ணெய்களை எண்ணெய் டேங்கர்களை கொண்டு செல்லக்கூடிய எண்ணெய் கப்பல்களை இலக்கு வைத்து அமெரிக்க கடற்படை ஒரு தாக்குதலை நடத்தும் அல்லது தடுத்து நிறுத்தும் என்ற வகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய நிர்வாகத்துக்குள் ஒரு ஆலோசனை நடைபெற்றது. ஈரான் கப்பல் மீது கை வைத்தால் என்ன ஆகும் என்பதை அமெரிக்கா விரைவில் உணர்ந்து கொள்ளும். இந்த எமது கடற்படை குறித்தும் எம் நண்பர்களின் கடற்படை குறித்தும் அவர்கள் தப்பான கணக்கை போட்டிருக்கின்றார்கள். அது ஒரு முழு அளவிலான யுத்தம் ஒன்று வெடித்தால் இந்த கடற்படை பாரசீக வளைகுடாவை எப்படி பாதுகாக்கும் என்பதை அவர்கள் உணர்வார்கள் என தெரிவித்திருக்கின்ற ஈரான். அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களை கூட மூழ்கடிக்கக்கூடிய ஆயுதங்கள் கடலில் இருந்து எங்களுடைய கப்பல்களில் இருந்து ஏவக்கூடிய அளவிலான ஆயுதங்கள் எங்களிடம் இருக்கின்றன என்பதையும், போர் ஒன்று ஆரம்பித்தால் சில நிமிடங்களில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்களை மூழ்கடிப்போம் என்று மிக கடுமையான ஒரு எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கைகள் மட்டுமல்ல, குறிப்பாக இம்முறை ஈரான், ரஷ்யா, சீனாவினுடைய கடற்படை பயிற்சிகளை அதிநவீனமான ஏவுகணைகள், அதாவது கப்பலிலிருந்து கப்பலுக்கு ஏவக்கூடிய ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள், ஒரு கப்பலில் இருந்து கப்பல் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே துல்லியமாக இன்னொரு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய போர்க்கப்பல் மீது ஏவி அதை அழிக்கக்கூடிய கடற்படை அழிப்பானாக இருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள் பலவற்றை ஈரான் கடற்படையும் ரஷ்ய கடற்படையும் சீன கடற்படையும் சபகரார் துறைமுகத்தில் பரிசோதனை செய்து பார்த்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் தன்னுடைய ஏவுகணை ட்ரோன் பலத்தை தரையில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் கடற்படையிலும் தற்போது அதிக அளவிலான நவீன ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சேர்த்திருக்கின்றார்கள். ட்ரோன்கள் ஏவுகணைகளை தாங்கி செல்லக்கூடிய புதிய கப்பல்களையும் ஈரான் களமிறக்கி இருக்கும் சூழ்நிலையில் இந்த கடற்படை பயிற்சியில் அதிநவீனமான ஏவுகணைகள் பல ஈரானிய கடற்படை கப்பல்களிலிருந்து சீறி பாய்ந்து சென்று அங்கு மிக பெரிய அளவிலான ஒரு போர் ஒத்திகையை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல ரஷ்ய சீன கடற்படைகளும் இதை ஒத்த பல்வேறுபட்ட ஏவுகணைகளை பரீட்சித்து பார்த்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இன்றைய நாளில் முக்கியமாக வெளியாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். சவுதி தலைவரான பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மானுடனான கருத்தாடல்களுக்கு பின்னர் பட்டத்திலவரசரின் உலகளாவிய விவகாரங்கள் மற்றும் உக்ரைனுக்கான ஆதரவு குறித்த கண்ணோட்டத்திற்கு தான் நன்றியுடன் இருப்பதாக ஜெலன்ஸ்கி எழுதியிருக்கின்றார். உக்ரைனின் எதிர்காலத்தில் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை கேட்பது மிகவும் முக்கியமானது என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருப்பதுடன், குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தைக்கு நான் தயாராக இருப்பதாக நேற்று ஏற்கனவே ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு ட்ரம்புக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகளும் உக்ரைனின் உடைய பிரதிநிதிகளும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே சவுதி அரேபியாவில் தான் ரஷ்ய பிரதிநிதிகளும் அமெரிக்க பிரதிநிதிகளும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் உக்ரைனிய பிரதிநிதிகளும் அமெரிக்க பிரதிநிதிகளும் இந்த போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார்கள் என்று தெரியப்படுகின்றது. அது மட்டுமல்ல, உக்ரைனில் இருந்து கனிம வளங்களை சுரண்டி எடுத்து அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லக்கூடிய ட்ரம்பினுடைய கனிம வள சுரண்டல் தொடர்பான ஒப்பந்தத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அமெரிக்க அதிகாரிகளும் உக்ரைன் அதிகாரிகளும் பேசப்போகின்றார்கள், பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுதே உக்ரைன் ஒரு விரும்பத்தகாத விடயத்தை இன்று செய்திருக்கின்றார்கள். உக்ரைன் மாஸ்கோ மீது மிகப்பெரிய அளவிலான ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை கொண்டு ஒரே நேரத்தில் ரஷ்ய தலைநகரம் மாஸ்கோ மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் எழுபத்தி ஒரு ட்ரோன்களை தாங்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய வான் பாதுகாப்பு படை அறிவித்திருக்கின்றது. இருந்தபோதிலும் இந்த தாக்குதல் காரணமாக குறைந்தது இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், பல கட்டிடங்களும் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நேரத்தில் மாஸ்கோ மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்துவதற்கான காரணம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படியானால் உண்மையில் உக்ரைனுக்கு இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர விருப்பம் இல்லையா, அல்லது ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தை நேரத்திலும் தாக்குதல் நடத்துவதற்கு பதிலடியாக தாங்களும் தாக்குதல் நடத்தும் வல்லமையில் இருக்கின்றோம் என்பதை காண்பிப்பதற்கா, அல்லது அமெரிக்காவின் உடைய பிரசன்னம் தனித்து செயற்படுவதை விரும்பாத ஐரோப்பிய நாடுகளின் உடைய உந்துதலா என்று பல கேள்விகள் இருக்கின்றன. எது எப்படியாக இருப்பினும் சவுதி அரேபியாவில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்காக ஆரம்பித்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த உக்ரைனின் தாக்குதல் ஒரு முட்டுக்கட்டையாக அமையும் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அடுத்து உக்ரைன் விவகாரத்தில் இன்னும் ஒரு சிக்கலான விடயம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக எக்ஸ் தளம் நேற்று உலகம் முழுவதும் ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முற்றாக முடங்கியிருந்தது. அது எதற்காக முடங்கியிருந்தது என்ற காரணம் எலன் மஸ்கினால் குறிப்பிடாத சூழ்நிலையில் தற்பொழுது எலன் மஸ்க் அதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். பாரிய சைபர் தாக்குதல் எங்களுடைய எக்ஸ் தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டமையினால் எங்களுடைய சேவைகள் தடை செய்யப்பட்டன. சமூக வலைப்பின்னலை செயலிழக்க செய்திருப்பதாக குறிப்பிட்டிருப்பதுடன் ஒரு பெரிய ஒருங்கிணைந்த குழு மற்றும் அல்லது ஒரு நாடு இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்த போது அந்த கேள்வியாளர் கேட்கின்றார், ஊடகவியலாளர், அப்படி என்றால் யார் மீதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றதா என. அவர் சில வினாடிகள் கிட்ட யோசிக்காது உக்ரைனை சேர்ந்தவர்கள் தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கலாம் என நாங்கள் நம்புகின்றோம். ஏனெனில் இங்கே வந்த சைபர் அட்டாக்கை நாங்கள் முற்றாக ஆய்வு செய்து பார்த்தபோது அது உக்ரைனின் உடைய ஐபி அட்ரஸஸ் அங்கு இருந்துதான் முதலாவதாக இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதை அறிந்திருக்கின்றோம். உக்ரைனின் உடைய முகவர்கள் அல்லது உக்ரைனுடைய அரச பிரிவினர் ஒருவரால் இந்த சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என எலன் மாஸ்கும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். இது உண்மையில் உக்ரைனினால் எலன் மாஸ்கினுடைய எக்ஸ் தளத்தின் மீது சைபர் அட்டாக் நடத்தப்பட்டதா, அல்லது உக்ரைன் மீதான வெறுப்பை இன்னும் விரிவுபடுத்துவதற்கு அல்லது அமெரிக்கா உக்ரைன் இடையில் ஒரு விரிசலை ஏற்படுத்தி தன்னுடைய லாபங்களை அடைந்து கொள்வதற்காக நேரடியாக உக்ரைன் மீது எலன் மாஸ்க் கையை காட்டுகின்றாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் ஏற்கனவே எலன் மாஸ்க் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக, உக்ரைனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எக்ஸ் தளத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவேற்றி வரும் சூழ்நிலையில்தான் இந்த தாக்குதல் உண்மையில் உக்ரைனால் மேற்கொள்ளப்பட்டதா அல்லது உக்ரைன் ட்ரம்ப் எலன் மாஸ்கினால் பலிக்கடாவாக மாற்றப்படுகின்றதா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விகளாகத்தான் இன்றைய நாளில் இருக்கின்றன. அடுத்து கிரீஸ் நாட்டிலிருந்து அமெரிக்க ஜெட் விமானங்கள், அமெரிக்காவினுடைய அதிநவீன போர் விமானங்களுக்கு பயன்படுத்தப்படும் எரிபொருள், அதாவது சூப்பர் பெட்ரோல், அமெரிக்க விமானத்துக்கு பயன்படுத்தப்படும் எரிபொருளை ஏற்றி கொண்டு சென்ற அமெரிக்காவுக்கு சொந்தமான பிரமாண்டமான சரக்கு டேங்கர் கப்பலும் ஸ்கட்லாந்து நாட்டிலிருந்து வேதிப்பொருட்களை ஏற்றி வந்த நெதர்லாந்து சரக்கு கப்பலும் நேருக்கு நேர் இங்கிலாந்தின் தெற்கு கடற்பகுதியில் ஒன்றோடொன்று பயங்கரமாக மோதிக்கொண்டதில் இரண்டு கப்பலும் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றன. இந்த சம்பவம் காரணமாக ஸ்டெனா இமாக்லோட் கப்பலில் இருந்த ஜெட் எரிபொருள், இது அமெரிக்க அரசுக்கு சொந்தமான கப்பல், குறிப்பாக அமெரிக்க இராணுவத்தினருக்கு பெரிய அளவில் எண்ணெய் டேங்கர்கள், அதாவது அமெரிக்க இராணுவ விமானங்கள், அமெரிக்க இராணுவத்தினுடைய போர்க்கப்பல்களுக்கு எண்ணெய் சப்ளை செய்யக்கூடிய இந்த கப்பல் மிகப்பெரிய அளவில் எரிந்திருப்பதாகவும் சேதமடைந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
அதே போல நெதர்லாந்தினுடைய கப்பலும் மிக பெரும் சேதத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் ஸ்டெனா இமாக்குலவிட் கப்பல் இருந்த ஜெட் எரிபொருள் குறிப்பாக கசிவு ஏற்பட்டிருப்பதனால் அது வேறு சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் ஏற்படும் என்ற கருத்துக்களும் இன்றைய நாளில் மிகப்பெரிய அளவில் வெளியாக இருக்கின்றன. ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா காசா மீது, கிரீன்லாந்து மீது, ஏனைய நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்தப் போகின்றோம், கைப்பற்றப் போகின்றோம் என அடாவடித்தனமாக பேசி வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய விமான விபத்துக்களாக இருக்கலாம், காட்டுத்தீயாக இருக்கலாம், தற்போது கப்பல்கள் வெடித்து சிதறி கடலில் எரியக்கூடிய விடயங்களாக இருக்கலாம், அமெரிக்காவுக்கு மீண்டும் மீண்டும் இயற்கை ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று இரண்டல்ல இருபதுக்கு மேற்பட்ட விபத்துக்கள் நடைபெற்றுவிட்டன. அது விமான விபத்துக்களாக இருக்கலாம், கப்பல் விபத்துக்களாக இருக்கலாம். அமெரிக்காவின் இராணுவத்திற்கு சப்ளை செய்யக்கூடிய கப்பலும் பற்றி எரிந்திருக்கின்றது. இயற்கை அமெரிக்காவுக்கு என்ன கூற வருகின்றது என்பது தொடர்பான உங்களுடைய மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.